இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் காய்கறி பறிச்சுக்கலாம். அவரைக்காய் நிறையா வந்துருக்குது. அவரைக்காய் பறிச்சுட்ருக்குறாங்க அத்தை. பச்சை மிளகாயும் இருக்குதாங்க அத்தை?
பச்சை மிளகாய் கம்மியாயிருச்சு.
ஆ.
செடி மறுபடி வச்சு பூ பூத்துருக்குது.
ஆ.
வந்துரு காய்.
ம். ஒரு செடி வச்சா கூட ஒரு குடும்பத்துக்கே ஆகும். ம். பாவக்காயும் வந்திருக்குதா?
ஆமாம்.
ஆ. பாவக்காய் காமிச்சிருங்க.
ம்.
ம், சூப்பரான காய். கத்திரிக்காய் விட்ருக்குதா?
கத்திரிக்காயும் இருக்குது.
மாமா பார்த்தீங்கன்னா செடிக்கெலாம் தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டுருக்குறாரு.
ம் ம்.
கருவேப்பிலை செடிக்கு. பார்த்தீங்களா கத்திரிக்காய் எப்படி இருக்குதுன்னு, நல்லா தலை தலைன்னு நிறைய பூ விட்ருக்குது.
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் செடி பார்த்தீங்கன்னா நிறைய பூ விட்ருக்குது. பிஞ்சு தான் பிடிக்கும். இதெல்லாம் தான் இந்த அவரைக்காயெல்லாம் இதெல்லாம் இன்னும் சின்ன காயா?
பிஞ்சு பிஞ்சு.
ஆ. ம். இதுங்க அத்தை, இது என்ன கீரை இது?
இது கேரளா கீரை.
ஆ.
இது சுகருக்கு நல்லது.
ஆ.
பொரிச்சு கடைஞ்சி பருப்புக்குள்ள போட்டு கடையில்
ஆ. யார் வேணால் சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆ. ஆ. பார்த்துக்குங்க, இது கேரளா செடி கீரை. பருப்புக்குள்ளே போட்டு கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதாம்மா. அடுத்து பார்த்தீங்கன்னா பீக்கங்காய். பீக்கங்காயும் பொரிச்சாச்சு.
அந்த பக்கம்
அந்த பக்கம் பாவக்காய் செடி, அவரைக்காய் செடி, புடலங்காய் செடி. இது இப்போ தான் பார்த்தீங்கன்னா பிஞ்சு விட்டுட்டு இருக்குது. பூ இப்போ தான் விட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா பாவக்காய் செடி பாருங்கள், பூ விட்டு நிறைய பிஞ்சு விட்டுருக்குது. இங்கே 2 பாவக்காய் இருக்குது. இங்கே வாரத்துக்கு 2 நாள் இங்கே வந்து வாழை தோட்டத்துக்கு வந்து தண்ணி கட்டுவாங்க. அதனால சரி நாங்கள் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அத்தை பாவக்காய் செடி, பீக்கங்காய் செடி, புடலங்காய் செடியெல்லாம் ஊனி விட்டது தான் அந்த தண்ணிக்கே எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள்.
பீக்கஞ்செடி பார்த்தா பூ பிஞ்சு வைக்கலாம்.
இங்கே பப்பாளி செடி வச்சுருக்குறோம் இங்கே ஓரமாகவே. புடலஞ்செடி, பாவை செடியும் இங்கேயுமே இருக்குது. இதான் இங்கே தான் கேட் வால். இதை ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா அப்படியே வந்துடும் தண்ணி. அது போகவும் நாங்கள் ஊற்றுவோம் தண்ணியெல்லாம். மாமா அதை பிடிச்சிட்டு வராரு பாருங்க. டெய்லி காலையில் சாயந்தரம் 2 வேளையும் தண்ணி ஊற்றி விட்டுருவார்.
பொறிச்சிட்டு வந்த காய்கறி அத்தை எடுத்து வச்சிட்ருக்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் நம்மளே வந்து சின்ன இடத்துல தோட்டம் மாதிரி பண்ணி செடியெல்லாம் போட்டு அறுவடை பண்ணி எடுத்தது.
இன்னைக்கு அறுவடை
இந்த காய்களே வந்து ம்
மருந்து ஆர்கானிக் முறையில் மருந்தெல்லாம் எதுவும் இல்லாமல்
ம்
டெய்லி நம்ம வீட்டு செலவுக்கு காய்கறி வந்து.
ம் தாட்டிக்கும். 4 பேர் இருந்தால் கூட ஜம்முன்னு சமைச்சிக்கலாம் இதை வச்சு. அந்த அவரைக்காய் பருப்புக்குள்ளே போடுறதுக்காகவும் அந்த பாவக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயும் பருப்புக்குள்ளே போட்டுக்கலாம். 2 புடலங்காய் பீக்கங்காயும் வணக்கிக்கலாம். போதுங்கிற அளவுக்கு இருக்குது.